வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஒசூரில் வெளிமாநில பதிவு எண் கொண்ட 4 ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்த வட்டார போக்குவரத்து அலுவலர் நடவடிக்கை. தமிழகத்தில் வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்கினால் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்து ஆணையர் ஆ. சண்முகசுந்தரம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு ஏஐடிபி பெற்ற வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் தமிழகத்தில் பயணிகள் பேருந்துகள் போல் செயல்படுத்துவதால் அரசு வருவாய் இழப்பு ஏற்படுத்துகிறது. எனவே வெளிமாநிலத்தில் பதிவெண் ஆம்னி பேருந்துகளை தமிழக பதிவெண்ணில் மாற்ற போக்குவரத்து துறை உத்தரவிட்டது. இதற்கு வழங்கிய அவகாசம் செவ்வாய்க்கிழமையுடன் ஜூன் 18ஆம் தேதி முடிவடைந்தது. இதையடுத்து வெளிமாநில பதிவெண்களில் இயக்கப்படும் பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்து ஆணையர் ஆ. சண்முகசுந்தரம் அறிவித்துள்ளார். இந்தநிலையில் இன்று விடிகாலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி மாநில எல்லைப் பகுதியான ஜூஜுவாடி சோதனை சாவடியில் ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் துரைசாமி அவர்கள் கர்நாடக மாநிலத்திலிருந்து ஓசூர் வழியாக வந்த 4 வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை பறிமுதல் செய்துள்ளனர். அதில் நாகாலாந்து பதிவு எண் கொண்ட 3 பேருந்துகள், பாண்டிச்சேரி எண் கொண்ட ஒரு பதிவு எண் பேருந்தையும் பறிமுதல் செய்து ஓசூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.